இன்னைக்கு திடீர்னு Rahul காந்தி அவர்கள் Vijay அவருக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை பற்றி பேசுறதுக்காக Vijay அவருக்கு இன்னைக்கு Rahul காந்தி அவரே Phone போட்டு நேரடியாக பேசியிருக்காரு. ஸோ இதை கேட்ட Vijay அவர்கள் பயங்கர கோபத்தில் Rahul காந்தி அவர்கிட்ட கடுமையாக பேசி 2026 கூட்டணியை பற்றி பேச வந்த Rahul காந்தி அவரை திட்டி தீர்த்திருக்காரு. ஸோ இதனால் 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக அவங்க போட்டு வச்சிருந்த அந்த கணக்கே வேற. அந்த கணக்கு எல்லாமே தவிடு பொடி ஆக்கி தற்போது Vijay அவர்கள் ஒரே நேரத்தில் காங்கிரஸ் அதே போல் திமுக இவங்க எல்லாருக்குமே சரியான சம்பட்டை அடிய 2026 சட்டமன்ற தேர்தலை Vijay அவர் ஒருத்தரால தற்போது தமிழகத்தில் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றம் நடக்க இருக்கு. ஸோ அதற்கான மிகப்பெரிய அச்சாணி ஒரு புள்ளியார் சுழிக்கான ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு Rahul காந்தி அவர் Phone போட்டப்ப Vijay அவருடைய நடவடிக்கை. இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் வேற, இப்போ இருக்கிற அரசியல் வேற அப்படிங்கிற மாதிரி Vijay அவர் செயல்பட்டிருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக விவரமாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது karur சம்பவத்தில் தற்போது Vijay அவர்கள் இந்த பக்கம் திமுக அரசு அவங்க கொடுக்குற நெருக்கடி, அதே போல் இன்னொரு பக்கம் நீதிமன்றம் அவங்க எழுப்பியிருக்க சரம் மாதிரியான கேள்வி, இப்படி அடுத்து அடுத்துன்னு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் தற்போது Vijay அவர்கள் சற்றே கொஞ்சம் திக்குமுக்கு ஆடி போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் Vijay அவருக்கு திடீர்னு தற்போது Rahul காந்தி அவரே பார்த்தீங்கன்னா Phone போட்டு அழைச்சிருக்காரு. ஸோ Phone போட்டு Rahul காந்தி டெல்லியில் இருந்து Vijay அவர்கிட்ட என்ன பேச ட்ரை பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தேர்தலில் ஏற்கனவே Vijay அவர் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்து தான் எந்த ஒரு இடத்துலையுமே காங்கிரஸ் அவங்கள பற்றி Vijay அவர் விமர்சனம் செஞ்சு பேசினதை நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய காரணமே பாஜகவை விமர்சனம் பண்ணாரு, திமுகவை திட்டி தீத்தாரு. ஆனால் ஒரு காங்கிரஸை பற்றி ஒரு சின்ன ஒரு நெகட்டிவான கருத்தை இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட Vijay அவர் சொன்னதே கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணமே 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அவங்க கூட கூட்டணி தமிழகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு Vijay அவர் விருப்பப்பட்டிருக்காரு. அதுக்காக அந்த கூட்டணிக்காக நிறைய வாட்டி Vijay அவர் காங்கிரஸ் தலைவர் Rahul காந்தி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணி கூட்டணி எப்படியாவது வச்சுக்கலாம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி Vijay அவர் காங்கிரஸ் அவங்க கிட்ட கூட்டணியை பற்றி அடிக்கடி Phone போட்டு பேசி வேண்டி மன்றாடிக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் இப்போ Vijay அவர் Phone போடாமலேயே Rahul காந்தி அவரே Vijay அவருக்கு அவசரமாக Phone பண்ணி உடனடியாக கூட்டணியை உறுதி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி Rahul காந்தி அவர் கேட்டிருக்காருன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி வேலை இருக்கு அப்படிங்கிறத தற்போது Vijay அவர்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாரு.
அதாவது இந்த karur சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கும் மேலாக ஆயிடுச்சு. நடுவில் இது வரைக்கும் Rahul காந்தி பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு இரங்கலோ தெரிவிக்கல, ஒரு வருத்தமும் தெரிவிக்கல. தமிழக காங்கிரஸ் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் Rahul காந்தி அவர் தரப்புக்கிட்ட இருந்து எந்த ஒரு நேரடியான இரங்கலோ வருத்தமோ தமிழகத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி Rahul காந்தி எதுவுமே நேரடியாக சொல்லலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாரம் ஆச்சு, Vijay இந்த வழக்கில் இந்த சிக்கலில் சிக்கி திக்குமுக்கு ஆடி போயிருக்காரு, மனதளவில் வருத்தப்பட்டு காயம் அடைஞ்சிருக்காரு, என்ன செய்யறது அப்படின்னு புரியாமல் இருக்காரு Vijay அவர்கள். ஸோ இந்த நேரத்தில் நடுவில் எப்பயுமே Rahul காந்தி அவர்கள் Vijay அவருக்கு Phone போட்டு, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க, என்னுடைய தமிழக கூட்டணி கட்சிக்கு உள்ளதான் திமுக அவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி உங்களுக்கு எந்த ஒரு நெருக்கடியோ இல்லை அரசியல் ரீதியான எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு Rahul காந்தி Phone போட்டு Vijay அவருக்கு தன்னம்பிக்கையோ தைரியமோ சொல்றதுக்கு வழியில் Rahul காந்தி அவருக்கு. ஆனால் இப்போ அவசர அவசரமாக 2026 தமிழக கூட்டணிக்கு உள்ள நம்ம ரெண்டு பேருமே கூட்டணி ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு Rahul காந்தி அவரே Phone போட்டு Vijay அவருக்கு வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதை கேட்ட Vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா உடனே அவர் சுதாரிச்சுக்கிட்டு நான் Rahul காந்தி அவர்கிட்ட கூட்டணி வச்சுக்க தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக, அதாவது கூட்டணிக்கு ஒரு பிடி கொடுக்காத பேச்சை தற்போது Rahul காந்தி அவர்கிட்ட Vijay அவர் பேசினதா தகவல் வெளியாயிருக்கு. அதாவது Rahul காந்தி கிட்டத்தட்ட நேற்று இன்னைக்கு அப்படின்னு 2 முறை Vijay அவர்கிட்ட பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனாலுமே அப்புறம் பேசுகிறேன், இல்லை நான் வேலையாக இருக்கேன் அப்படின்னு தட்டி கழிச்சுக்கிட்டே வராரு Rahul காந்தி. அவர்கிட்டயே பேசுறதுக்கு Vijay தற்போது மறுத்துக்கிட்டு வராரு. ஸோ திடீர்னு Rahul காந்தி அவருக்கு என்ன அக்கறை Vijay அவர் மேலே அப்படின்னு பார்த்தா, இந்த விஷயத்தை பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijay அவர் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அதே போல் அதிமுக அவங்களுடைய கூட்டணி வளையத்துக்கு உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக Vijay அவர் நகர்ந்து செல்லுகிட்டு இருக்காரு. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 3 மிகப்பெரிய பெரும்பான்மை, அதாவது ஓட்டை பிரிக்கக்கூடிய 3 மிகப்பெரிய பெரும்பான்மை கட்சி இருக்காங்க. ஒன்று அதிமுக, அதுக்கப்புறமா திமுக. அதே போல் Vijay அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஓட்டை பிரித்து யாருக்கு மக்கள் கிட்ட கொஞ்சம் அதிக செல்வாக்கு இருக்காங்களோ அவங்கள ஜெயிக்க வைக்கிற அந்த பவர் பார்த்தீங்கன்னா Vijay அவர்கிட்ட இருக்கு. ஆனால் அவர் நேரடியாக ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டால் சந்தேகம்தான். ஆனால் ஓட்டை பிரித்து விடுற அந்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா Vijay அவர்கிட்ட இருக்கு. ஸோ அதனால தான் திமுக அவங்க இது வரைக்கும் அவங்க தைரியமாக இருந்தாங்க. Vijay அவர் தனிச்சு போட்டியிட போறாரு. ஸோ Vijay அவர் தனிச்சு போட்டியிட்டார்னா கண்டிப்பாக 13ல இருந்து 15% இல்லை 20% வாக்கு Vijay அவர் பின்னாடி போயிடும். இதனால திமுக அவங்க சைக்கிள் கேப்ல ஒரு 25 இல்லைன்னா 30% ஓட்டு எடுத்துட்டா போதும், நிச்சயமா அதிமுக அவங்களையும் வீழ்த்தி ஈஸியாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் அவங்களே ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கணக்கை தான் திமுக அவங்க முக்கியமாக Stalin அவர் போட்டு வச்சிருந்தாரு. தன்னுடைய மகனை அடுத்த கட்டமாக சிஎம் ஆக்கிடலாம் அப்படின்னு எல்லாம் Stalin அவர்கள் ரொம்ப பக்காவாக திட்டம் போட்டு வச்சிருந்தாரு. ஸோ யாரும் எதிர்பார்க்கல திடீர்னு karurல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்கும். Vijay அவர்கள் அவர் விமர்சனம் பண்ண அதிமுக அதே போல பாஜக கட்சி அவங்க கிட்டேயே Vijay அவர்கள் கூட்டணி வச்சிக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் அப்படின்னு சத்தியமா திமுக ஒருத்தர் கூட, திமுக காரன் ஒருத்தர் கூட யாருமே எதிர்பார்க்கவே இல்லை.
Vijay இப்படிப்பட்ட ஒரு முடிவு அவர் எடுப்பார் அப்படின்னு. ஸோ Vijay கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா திமுக அவங்க கவுத்து விட்டுட்டாங்க. ஆனால் அதே நேரத்தில் அதிமுக பாஜக இரண்டு பேருமே Vijay அவருக்கு உதவி பண்ண முன் வந்துக்கிட்டு இருக்காங்க, உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அரசியலை ரொம்ப கரெக்டாக புரிஞ்சுக்கிட்ட Vijay அவர்கள் தனிச்சையாக நம்ம போட்டிக்கிட்டா கண்டிப்பாக ஜெயிக்கிறது கஷ்டம். அதே போல் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வச்சுக்கிட்டா துணை முதல்வர் பதவியை கண்டிப்பாக Vijay அவருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு Vijay அவர்கள் தற்போது பாஜக அதிமுக அவங்களுடைய கூட்டணி வளையத்துக்கு உள்ள தற்போது வர ஆரம்பிச்சிருக்காரு. பாஜக அவங்களும் திமுக அவங்க karur சம்பவத்தில் Vijay அவருக்கு எதிராக நடத்தின அந்த கோர சம்பவத்துக்கு பக்க பலமாக தற்போது பாஜக அவங்க நிற்கிறாங்க. இதனால Vijay அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜக அவங்களுடைய ஆதரவுக்கு வளையத்துக்கு உள்ள வர ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இது நடந்துடக்கூடாது, Vijay எக்காரணத்தை கொண்டும் அதிமுக பாஜக அவங்களுடைய கூட்டணி வளையத்துக்கு உள்ள வந்துடக்கூடாது. அப்படி வந்துட்டா திமுக மிகப்பெரிய வரலாறு காணாத தோல்வியை சந்திப்பாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக இதுவரைக்கும் காணாத தோல்வியை கண்டிப்பாக சந்திப்பாங்க. இது நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் முதலமைச்சர் மு க Stalin ஏற்கனவே தற்போது திமுக அவங்களுடைய கூட்டணிக்கு உள்ள காங்கிரஸ் இரண்டு பேருமே இருக்காங்க. Rahul காந்திக்கு Phone போட்டு வலு கட்டாயமா நீங்க உடனடியாக Vijay அவருக்கு Phone போட்டு 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணியை பற்றி பேசி எப்படியாவது Vijay நீங்க காங்கிரஸ் கூட்டணிக்கு உள்ள கொண்டுட்டு வந்துருங்க. அவர் பாஜக கூட்டணிக்கு உள்ள போயிட்டார்னா இங்க திமுக ஜெயிக்கிறது கடினமான விஷயமாக ஆயிடும். அதனால உடனடியாக Vijay அவரை உங்களுடைய காங்கிரஸ் கூட்டணிக்கு உள்ள கொண்டுட்டு வந்துருங்க அப்படின்னு Stalin அவர்கள் நிச்சயமாக காங்கிரஸ் தலைவர் Rahul காந்தி அவருக்கு நெருக்கடியை கொடுத்திருக்காரு. அதன் காரணமாக தான் இதுக்கு முன்னாடி Vijay அவர்கள் பேச வந்தப்ப பெருசாக கண்டுக்காம இருந்த Rahul காந்தி அவர்கள் இப்போ அவரே நேரடியாக Phone போட்டு 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த கூட்டணியை உறுதி பண்ற வேலையில தற்போது Rahul காந்தி Stalin அவர் போட்ட அந்த ப்ரெஷர் மூலியமா தற்போது Vijay அவர் கூட கூட்டணி வச்சுக்கிறதுக்கு ஆர்வமாக ரொம்ப வேகமாக இந்த விஷயத்தை செயல்படுத்த காங்கிரஸ் அவங்க தயாராகிக்கிட்டு வராங்க. ஆனால் Vijay அவர்கள் இப்போ அரசியலை பற்றி அவர் தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. காங்கிரஸ் கூட நம்ம கூட்டணி வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக எலெக்ஷன் அப்போ ஓட்டு பிரியும், Vijay அவரும் ஜெயிக்க முடியாது, இந்த பக்கம் அதிமுக அவங்களும் ஜெயிக்க முடியாது, நடுவில் பூந்து திமுக அவங்க திரும்பவும் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிறதால நமக்கு இப்போ உதவி பண்ணிக்கிட்டு இருக்க பாஜகவினர்கள் அவங்களும் நமக்கு உதவி பண்ணுறதை நிப்பாட்டிடுவாங்க. நம்ம அட்லீஸ்ட் துணை முதல்வராவது நிச்சயமாக நம்மளால் ஆக முடியும். அந்த உறுதி கண்டிப்பாக இப்போ நமக்கு இருக்கு. ஆனால் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிட்டா கண்டிப்பாக எந்த ஒரு பதவியுமோ இல்லை எந்த ஒரு அதிகாரம் எதுவுமே உறுதி செய்யப்படா ஒன்றாக தான் இருக்கும் அப்படின்னு தற்போது Vijay அவர்கள் அதுக்காக தான் Rahul காந்தி அவரே Phone போட்டு கூட்டணியை பற்றி பேசினப்ப பிடி கொடுக்காம Vijay அவர்கள் பேசியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி Vijay அவர்கள் Phone போட்டப்ப Rahul காந்தி பிடி கொடுக்காம அவர் பேசியிருக்காரு. ஆனால் இப்போ Rahul காந்தி அவரே Phone போட்டதுக்கு Vijay அவர்கள் பிடி கொடுக்காம பேசினது மட்டும் இல்லாமல் karur சம்பவம் நடந்து ஒரு வாரம் ஆச்சு, இப்போ அதை பற்றி நீங்கள் என்கிட்ட துக்கம் விசாரிக்கிறீங்களா அப்படின்னு கொஞ்சம் கோபமாகவும் karur சம்பவத்தில் ரொம்ப தாமதமாக Rahul காந்தி Vijay அவர்கிட்ட துக்கம் விசாரிச்சதுல Vijay அவர்கள் கோபமாகவும் காட்டமாகவும் Rahul காந்தி அவர்கிட்ட பேசியிருக்காரு. இதனால அதிர்ச்சி அடைஞ்சது Rahul காந்தி அவர் கிடையாது, முதல்வர் மு க Stalin அவர் தான் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு. அவர் karur சம்பவத்தில் ஏதோ ஒன்று பண்ண போக கடைசியாக Vijay அவர் திடீர்னு தற்போது அதிமுக பாஜக கூட்டணிக்கு உள்ள Vijay அவர் வருவார் அப்படின்னு சத்தியமாக தமிழகத்தில் இருக்கிற எந்த ஒரு சின்ன மக்கள் கூட இந்த விஷயத்தை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அந்த விஷயம் karur சம்பவத்துக்கு அப்புறமா தற்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதனால திமுக அவங்க ரொம்ப பெரிய அளவில் அதிர்ச்சி அடைஞ்சு போயிருக்காங்க. Vijay, பாஜக, அதிமுக 3 பேரும் கூட்டணி வச்சா அதனால பாதிக்கப்பட போறது நிச்சயமா திமுக அவங்களாக தான் இருக்கும். அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்கவும் முடியாது. தன்னுடைய மகனை அடுத்த கட்டமாக திமுக தலைவராகவும் முதலமைச்சர் அரியணையில் உட்கார வச்சும் பார்க்க முடியாது அப்படின்னு தற்போது முதல்வர் மு க Stalin karur சம்பவத்தால் தற்போது ஒட்டுமொத்த திமுக அடுத்த 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அவங்களுடைய வெற்றி தற்போது ஏறக்குறைய இப்பவே தோல்வி அப்படின்னு Stalin அவர்கள் பயப்படுற மாதிரியான சம்பவம் தான் தற்போது Vijay அவர்கள் காங்கிரஸ் கூட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு எடுத்த இந்த முடிவு மாறியிருக்கு.